இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மொபைலில் எந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாலும் சரி ஒன்லி ஆட்ஸ் மட்டும் தான் ஷோ ஆகிட்டு இருக்கும். அதாவது இப்போ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லைனா இப்போ எம்எக்ஸ் பிளேயரு, இந்த மாதிரி எந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாலும் எதில் பார்த்தாலுமே ஆட்ஸ் மட்டும்தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆட்ஸ் தொல்லை இல்லாமல் எப்படி ஃப்ரீயாக நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை, அதோட லிங்க் நான் மேலே கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எதில் இப்போ ஓப்பன் பண்ணதுமே உடனே ஆட்ஸ் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சைட்டு தான் அதிகப்படியான ஆட்ஸ் காட்டும், அதனால தான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சைட்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு. நான் இப்போ வந்து கிளிக் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் உடனே ஆட்ஸ் தான் ஷோ ஆக ஆரம்பிக்கும். நம்ம வந்து எதை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பேஜுக்குள்ளே போகவே போகாது. பத்து தடவை கிளிக் பண்ணால் தான் அந்த பேஜுக்குள்ளே போக முடியும். இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்கிறதுக்கு அந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்ஃபேஸு. இதில் வந்து நான் கொடுக்குற லிங்க்கில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வரும்போது வெர்ஷன் த்ரீ தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஓப்பன் பண்ணதும் ஃபஸ்ட்லேயே வந்து அப்டேட் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து அப்டேட் பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணிங்கன்னா வெர்ஷன் ஃபோருக்கு வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆகி முடிஞ்சதும் இந்த மாதிரி வந்துடும். ஓப்பன் இன்டர்ஃபேஸு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த செட்டிங்ஸுமே பண்ண தேவையில்லை. எதுக்காச்சும் பர்மிஷன்ஸ் ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா அதுக்கு மட்டும் அளவு கொடுத்துக்குங்க. அளவு கொடுத்துட்டு இந்த மூணாவது இருக்கிற ஆப்ஷன் டச் டு பிளாக் ஆட்ஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஆக்டிவாக ஆரம்பிச்சிடும், ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வரைக்கும் எனக்கு ஐநூற்றி பதினஞ்சு ஆட்ஸை வந்து பிளாக் பண்ணியிருக்கு இந்த அப்ளிகேஷன்ஸு. நான் இதில் வந்து வெறும் க்ரோம் ப்ரௌசர் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். அதுலேயே இவ்வளோ ஆட்ஸ் ஷோவாக இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஐநூறு ஆட்ஸ்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஃபோனை எப்படி தாங்கும்? நம்ம ஃபோன் வந்து ஸ்லோவாக ஆகிரும். இது போக வந்து இது வந்து க்ரோம் ப்ரௌசரில் மட்டும் இல்லை, எல்லா அப்ளிகேஷனில் இருக்கிற, அதாவது ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற நிறைய அப்ளிகேஷனில் இருக்கிற ஆட்ஸை வந்து இது கண்டிப்பாக பிளாக் பண்ணும். நான் இப்போ திரும்ப க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை ஏன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா, இதில் தான் வந்து நிறைய ஆட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் எங்கே தொட்டாலுமே ஆட்ஸ் தான். நம்ம இந்த பேஜை ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணாலே ஆட்ஸ் தான் வரும். இப்போ பாருங்கள், நான் கிளிக் பண்ணுறேன், எந்த ஆட்ஸுமே வரல. நம்ம எந்த பேஜுக்கு போகணும்னு நினைக்கிறோமோ கரெக்டாக ஸ்பீடாக அந்த பேஜுக்கு போயிட்டே இருக்கணும். நம்ம ஃபோனும் வந்து நல்ல ஸ்பீடாக ஆயிரும். அதாவது வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை இந்த ஆட்ஸ் ஸ்லோ ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக வந்து ஃபோனு ஸ்லோவாயிரும். இந்த மாதிரி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபோனு ஸ்பீடாக யூஸ் பண்ண முடியும். அவ்வளோதான் இந்த சின்ன வீடியோவுக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. வேறு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் கைஸ். பாய்.